4 பிள்ளைகளின் தாயை கணவன் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் கடந்த 17ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொண்டதில் பலவிதமான தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். 43 வயதுடைய நபர் ஒருவர் புத்தளம் வெண்ணப்பூ எனப்படுகின்ற பகுதியில் வசித்து வந்திருக்கின்றார். மனைவி மற்றும் 4 பிள்ளைகளுடன் அவர் வசித்து வந்த நிலையில் அவர் அங்கே தென்னை மரத்தில் ஏறுகின்ற வேலையை செய்து வந்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் குடும்ப கஷ்டம் காரணமாக கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பாக மனைவியை வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கின்றார். மனைவியும் வெளிநாடு சென்றிருக்கின்றார். வெளிநாட்டில் இருந்த மனைவி அங்கிருந்து கொண்டே ஒரு தகாத உறவை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். நீர்கொழும்பை சேர்ந்த ஒருவருடன் அவர் நெருக்கமாக தொடர்பில் இருந்து பேசி வந்திருக்கின்றார். இவ்வாறு வெளிநாடு சென்று அங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் அந்த நீர்கொழும்பில் இருக்கின்ற நபருக்கு பணம் அனுப்பியிருக்கின்றார். அதில் பாதி பணத்தை தான் 4 பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் அனுப்பியிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு ஒரு பிரச்சனை நடந்து கொண்டே இருந்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் குறித்த பெண் வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்திருக்கின்றார். வந்து வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். இவ்வாறு வீட்டுக்கு சென்ற நிலையில் 37 வயதான அந்த பெண்ணுக்கும் 43 வயதுடைய அவரது கணவனுக்கும் இடையிலே வாய்த்தர்க்கம் வந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர் வீட்டை விட்டு வெளியேறி நீர்கொழும்பு பகுதியில் ஒரு வீடொன்றினை வாடகைக்கு எடுத்து அங்கே தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் கடந்த 11ஆம் தேதி அவர்களது பிள்ளைக்கு பிறந்த நாள் இருக்கின்றது. அதனால் அவரை வீட்டுக்கு வருமாறு கணவன் அழைத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் கடந்த 7ஆம் தேதி குறித்த பெண் மீண்டும் வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். சென்ற அன்றைய தினமே இருவருக்கும் இடையிலே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அவர் வீட்டிலே இருந்திருக்கின்றார். பிள்ளைக்கு 11ஆம் தேதி பிறந்த நாள் கொண்டாட்டம் இருப்பதால் அவர் தொடர்ந்து அங்கே இருந்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து கடந்த 13ஆம் தேதி குறித்த பெண் தன்னை வந்து இந்த வீட்டிலிருந்து அழைத்துச் செல்லுமாறு அவருடன் தகாத உறவில் இருக்கின்ற அந்த நபருக்கு அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் கணவன் மனைவியுடன் முரண்பட்டிருக்கின்றார். அதாவது தனது மனைவி தகாத உறவில் ஒருவருடன் இருக்கின்றார் என்று தெரிந்து கொண்ட அந்த நபர், நீ 4 பிள்ளைகளையும் கொண்டு சென்று உனது பராமரிப்பில் வைத்துக் கொள் என்று கூறியிருக்கின்றார். அப்போது அதனை அந்த பெண் ஏற்க மறுத்திருக்கின்றார். நான் தனியே தான் வெளியேறி செல்வேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே இரவு முழுவதும் சண்டை ஏற்பட்டிருக்கின்றது. மறுநாள் காலை, அதாவது 14ஆம் தேதி காலை குறித்த பெண் வீட்டிலிருந்து புறப்படுவதற்கு தயாரான போது வீட்டில் இருக்கின்ற பெட்ரோலை அந்த பெண் மீது ஊற்றி தீ வைத்திருக்கின்றார் கணவன். அதன் தொடர்ச்சியாக நெருப்போடு வீட்டை விட்டு வெளியே ஓடி சென்றிருக்கின்றார் அந்த பெண். அப்போது அயலவர்கள் தீயை அணைத்து அந்த பெண்ணை காப்பாற்றி உடனடியாக அருகில் இருக்கின்ற வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அதன் தொடர்ச்சியாக அந்த பெண் மேலதிக சிகிச்சைகளுக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் சந்தேகத்தின் பேரில் வெண்ணப்புவ போலீசார் குறித்த 43 வயதுடைய நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். அப்போது அந்த பெண் வைத்தியசாலை சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார். எனவே 4 பிள்ளைகளையும் பார்ப்பதற்கு யாரும் இல்லை, குறித்த நபருக்கு பிணை வழங்க வேண்டும் என்று அவர் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி கேட்டுக்கொள்வதற்கு இணங்க அவருக்கு நீதிமன்றம் பிணை வழங்கியிருந்தது.
அதன் தொடர்ச்சியாக கடந்த 17ஆம் தேதி அந்த பெண் சிகிச்சை பலனின்றி வைத்தியசாலையில் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. மீண்டும் போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அவரை எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இவ்வாறு 9 வருடங்களுக்கு பிறகாக இலங்கை வந்த பெண் தகாத உறவின் ஊடாக ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இன்று உயிரோடு இல்லை. 4 பிள்ளைகள் அனாதரவாக நிற்கின்றன. கணவன் தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தென்னிலங்கை முழுவதும் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.